தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வருண்குமார் IPS அவரை பாராட்டாமல் இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு முன்மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு IPS அதிகாரி செஞ்சிருக்கிறார் அப்படின்னா அது குறித்து பேசாமல் இருக்கிறது அது நம்ம செய்கிற மிகப்பெரிய பிழையாயிரும். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் தெரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டு முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டு முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. முத்தமிழ் முரசு காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இன்றைக்கு நடப்புல மிகப்பெரிய செய்திகளாக இருக்கிறது, பாமகவினுடைய தலைவராக இருந்த அன்புமணியை நீக்கிட்டு ராமதாஸ் அவர்களே தலைவராயிட்டாங்கன்னு. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, கூட்டணி பிரச்சனைகளா இல்லை வேற எதுவும் குடும்ப பிரச்சனையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதுபோல பல விஷயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு முத்தாய்ப்பா இருக்கக்கூடிய விஷயம் வந்து வருண்குமார் IPS கிட்டத்தட்ட ஒரு நேர்மையின் வடிவமாக தன்னை வந்து நிமிர்த்திருக்கிறாரு. இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் இருக்கு, அதை நம்ம பின்னால கடைசியாக கேட்போம். முதல்ல பாராட்டி முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மகளிர் காவல் நிலையத்திற்கு ஒரு கற்பழிப்பு சம்பந்தப்பட்ட இல்லைன்னா திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்த ஒரு பெண் வந்து புகார் அளிக்க வந்திருக்கிறாங்க. அது தொடர்ச்சியாக அவங்க வந்து மறுபடியும் காவல் நிலையத்தை அணுகி, நேற்று வர சொன்னீங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு நான் வரவா அப்படின்னு அந்த பெண்மணி வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு பேசுறாங்க. அப்ப போன்ல பேசின அந்த எஸ்எஸ்ஐன்னு சொல்றாங்க, அதாவது ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர், அதாவது சிறப்பு சார்பு ஆய்வாளர் சுமதி அவங்க பேரு. அவங்க பதில் என்ன சொல்றாங்கன்னா, திமிர் எடுத்து ஆடுறீங்களா, நீ வந்தா என்ன வரலைன்னா என்ன, ஓ வேலையை பாரு மசுரு அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இதை என்ன செய்யறாங்க, சம்பந்தப்பட்டவங்க அதை வந்து ரெக்கார்ட் பண்றாங்க. அதை ஆவணப்படுத்தி என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொண்டுட்டு வந்து கமிஷனர்கிட்ட கொடுத்தாங்களா இல்லை டிஐஜி வருண்குமார்கிட்டே கொடுத்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அந்த ஆடியோவை கையில எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஐயா வருண்குமார் IPS அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அப்படியே சிங்கம் பட பாணியில அப்படியே வாக்கி டாக்கிலே கூப்பிடுறாங்க, மைக்கிலே கூப்பிடுறாங்க. நமக்கு தெரியும், காவல்துறையில அந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்து போகக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல ஒருத்தர் நின்று பேசுறாங்கன்னா ஒட்டுமொத்த காவல்துறையிட்ட யார் யார்கிட்டெல்லாம் அந்த வாக்கி டாக்கி இருக்குதோ அவங்க எல்லா பேருக்குமே அது கேட்கும். அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு கருவி அந்த வாக்கி டாக்கி. அதுல பேசுறாரு வருண்குமார் IPS. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி எஸ்எஸ்ஐல சுமதிங்கிறவங்க வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் உள்ளவங்க சொல்றாங்க, ஆமா அவங்க கோர்ட்டு டியூட்டி பார்க்குறாங்க, ஆமா அப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் கிடைத்த ஆடியோ வந்து அப்படியே அந்த மைக்லேயே வந்து ரிலே பண்றாரு. அந்த மைக்கில் ரிலே பண்ணும்போது இது என்ன ஆகுதுன்னா எல்லா பேரும் கேட்குது. அதுல தான் இந்த வார்த்தை வருது. அந்த சம்பந்தப்பட்ட புகார் அளிச்சவங்க சொல்றாங்க, இன்னைக்கு நான் வரலாமான்னு கேட்குறாங்க. திமிரெடுத்து ஆடுறியா, நீ என்ன வந்தா என்ன வரலைன்னா என்ன, ஓ வேலையை பாரு மசுரு அப்படின்னு பேசுனத ஒட்டுமொத்த மைக்கிலையும் போட்டு ஒட்டுமொத்த காவல்துறையில யார் யாரெல்லாம் அந்த மைக்கை கேட்டுக்கிட்டு இருக்காங்களோ வச்சிருக்கிறாங்களோ எல்லா பேரும் கேட்குது. கேட்டதற்கு அப்புறம் வருண்குமார் IPS என்ன சொல்றாருன்னா, ஐயா டிஐஜி அவர்கள், காவல் நிலைய லட்சணம் இதுல இருந்து தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. ஐயா உண்மைதாங்கய்யா, இந்த மாதிரி லட்சணத்துல தாங்கய்யா காவல்துறை தமிழ்நாடு முழுக்க இருக்கு. இதை நீங்க வெளிப்படையா வந்து சொன்னதுக்கு முதல்ல நன்றியை சொல்லணும்யா உங்களுக்கு. இவ்வளவு துணிச்சலா காவல் நிலையம்லாம் இந்த லட்சணத்துல தான் இருக்குதுன்னு பதிவு பண்ணீங்க பாருங்க, அதுக்கே உங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட்டுங்க. அது போக இவர் பேசுறப்ப வந்து அங்க இருக்கிற காவல் ஆய்வாளர் என்ன சொல்றாங்கன்னா, பெண் காவல் ஆய்வாளர் என்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்கய்யா அவங்க செஞ்சது கொஞ்சம் தப்பு தாங்கய்யா, நான் கண்டிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை அஜாக்கிரதையா பேசியிருப்பாங்கயா அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு வருண்குமார் IPS, அஜாக்கிரதை இல்லை இது அயோக்கியத்தனம் அப்படிங்கிறாரு. ஐயா வருண்குமார் IPS DIG அவர்களே, உண்மையாவே சரி. இதே போல அஜாக்கிரதை இல்லைங்கய்யா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா காவல் நிலையத்திலையும் இதே மாதிரி அயோக்கியத்தனம் தான் நடக்குது. இந்த உண்மையை நீங்க இவ்வளவு அழகா நேர்த்தியா அப்படியே பதிவு பண்ணி அதை வந்து இப்படி கொடுப்பீங்க அப்படிங்கிறத நாங்க யாரும் எதிர்பார்க்கல. அவ்வளோ பெரிய உதவியை நீங்க வந்து இந்த காவல்துறையை சுத்தம் பண்ற வேலைக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மகளிர் காவல் நிலையம் எல்லாம், ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன், இதெல்லாம் என்ன காரணத்திற்காக ஏற்பட்டதுன்னு ஒரு பெரிய கேள்வி வச்சீங்க பாருங்க. முத்தாய்ப்பான விஷயம் அது. அதுக்கு அவங்க ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க, மகளிருக்கெல்லாம் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக. ஏங்கய்யா அப்ப இந்த உங்க சரகத்துல வரல, இருந்தாலும் காவல்னா மகளிர் காவல் நிலையம்லாம் எல்லாம் ஒண்ணுதானே. அப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த ஞானசேகரன் வழக்குல அது அந்த காவல் நிலையம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருந்தீங்கன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் நச்சுன்னு இருந்திருக்கும். இந்த ரெக்கார்டிங், இந்த பிராட்காஸ்டிங் இதெல்லாம் வந்து இன்னும் தெள்ள தெளிவா இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த ஈசிஆர் ரோட்ல குறுக்க மறிஞ்சு பாஞ்சாங்க பாருங்க, அங்கேயும் ஒரு மகளிர் காவல் நிலையம் இருந்திருக்கும் பாருங்க. அப்ப அதெல்லாம் என்ன காரணத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது? கருப்பு சிவப்பு கொடி போட்டு வந்தாலும் அவன் அதிமுக காரன் அப்படின்னு சொல்றதுக்கா? இல்லைன்னா இந்த ஞானசேகரன் வழக்குல அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி எதுக்காக ராத்திரி அந்த இருட்டுக்குள்ள போனாங்கன்னு கேட்கறதுக்கா? இல்ல அந்த காவல் நிலையமும் இதெல்லாம் சேர்ந்துதான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவுமே மகளிர் காவல் நிலையம் தானே. சரி, இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் தான் திரும்பவும். ஏன்னா புட்டு புட்டு இந்த விஷயத்துல தமிழ்நாடு முழுக்க காவல்துறை அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள்ல எல்லாம் எப்படி செயல்படுறாங்கன்னு அப்படி ஒரு பிக்சர் கொடுத்தீங்க பாருங்க. உண்மையாகவே ரொம்ப நன்றிங்க. அதுவும் சிறப்பா ஒரு கேள்வி கேட்டீங்க.
அந்த சார்பாயபாளர் பேசுறாங்க, அந்த பெண்மணி அவங்ககிட்ட கேட்குறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்றதுக்கு, நீதாம்மா முதல் குற்றவாளின்னு ஒரு நச்சு ஒரு அடி அடிச்சீங்க பாருங்க. அப்படியே சினிமா பட பாணியில வந்த வசனம் மாதிரி இருந்துச்சு. அப்படியே இந்த சிங்கம் படத்துல கூட சூர்யாவுக்கு கூட இப்படி ஒரு வசனத்தை வந்து எழுதி கொடுக்கல, அவ்வளவு அழகா நேர்த்தியா எழுதி கொடுத்த மாதிரி. வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம் உன்னெல்லாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்ற, நீதான் முதல் குற்றவாளி அப்படின்னு நெத்தியில் அடிச்சீங்க பாருங்க. அதை விட இன்னொன்னு சொன்னீங்க, அந்த சம்பந்தப்பட்ட எஸ்எஸ்ஐ சுமதியை நான் பாரு ராமநாதபுரத்துக்கு மாத்துறேன், கன்னியாகுமரிக்கு மாத்துறேன் அப்படின்னு நீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த டயலாக்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, அவ்வளவு பிச்சு உதறுது. இப்போ நீங்க வெறும் ஆடியோ மட்டும் கொடுத்தீங்க, வீடியோவோட கொடுத்துருந்தீங்கன்னு வைங்களேன், பயங்கர வைரலா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களை உண்மையாவே நான் பாராட்டுறேன். உண்மையாவே நான் ஒன்றும் வஞ்ச புகழ்ச்சி அணியிலாம் பேசல, உண்மையாகவே பாராட்டுறேன். நீங்க கேட்டதெல்லாம் இதெல்லாம் காவல் நிலையத்தின் லட்சணம் தெரியுது, இது அஜாக்கிரதை இல்லை அயோக்கியத்தனா, மகளிர் காவல் நிலையம்லாம் ஏன் உருவாக்கப்பட்டது, என்ன காரணத்திற்காக உருவாக்கப்பட்டது, வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு, நீங்க தான் முதல் இதெல்லாம் உண்மையாவே நான் வந்து உங்களை பாராட்டுறேன். ஆனா இதுல இன்னொரு பார்ட் இருக்கு, அதையும் பேசாம போயிட்டோம்னா இந்த காணொளி வந்து நான் ஏதோ உங்களுக்கு ஜால்ரா தட்டின மாதிரி ஆகி போயிடும். அதனால ஏன் பேசக்கூடாதா? பேசணும், கண்டிப்பா பேசணும். ஏன் தெரியுமா? இது பொது வெளியில வந்துருச்சு. இது உங்க துறைக்குள்ள நடந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்து வெளியே பேசினா கூட தவறு. இது துறை ரீதியாக நடந்தது, இதை எப்படி ஒரு பேசலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தவறு. ஆனா பொது வெளிக்கு வந்துருச்சு. எல்லா சேனல்களையும், அதுவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால தான் போடுறாங்க. ஏன்னா வழக்கமா வந்து இந்த மாதிரி விஷயம் தான் போடுவாங்க. மற்றபடி இதில் நடக்கக்கூடிய இதெல்லாம் இது நடக்கக்கூடிய தீமைகள், இந்த அயோக்கியத்தனங்கள்னு சொன்னீங்க பாருங்க, இதெல்லாம் போட மாட்டாங்க. ஆனா இப்படி ஒன்று அடிச்சிங்க பாருங்க, அதை கண்டிப்பா போடுவாங்க. பொது வெளியில வந்ததுக்கப்புறம் அதை நம்ம பேசி தானங்க ஆகணும். நான் கேட்கிற முதல் கேள்வி வருண்குமார் IPS அவர்களே, இந்த நடந்த இந்த விஷயம் எப்படி பதிவு செய்யப்பட்டது, ஏன் பதிவு செய்யப்பட்டது, எதனால ஒளிபரப்பப்பட்டதுக்கு கொடுத்தீங்க நீங்க? எப்படி இந்த ஆடியோ லீக் ஆகி வெளியே வந்துச்சு? நீங்க பேசுறது துறை ரீதியான தொடர்பு கருவியில பேசுறீங்க. நீங்க பேசப்பட்டது எப்படி அது வந்து பதிவு செய்யப்பட்டது? அப்ப நீங்கள் இதை கொடுத்து இதுல விளம்பரம் தேடுவதற்காகவே நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க, அதானே உண்மை? இப்ப தெரியுதா? இப்ப நீங்க ஒரு ஆடியோ சம்பந்தப்பட்ட ஒரு மனநோயாளியோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வரிசையா பாருங்க, யாருடைய போனையாவது புடிச்சிட்டு போயிடுறீங்க, அந்த ஆடியோ தூக்கி வெளியிடுறீங்க. அப்புறம் காவல் கண்காணிப்பாளருக்காக ஒரு மாநாடு நடந்துச்சு, அந்த மாநாடுல போய் பேசுனீங்க, அந்த மாநாடுல பேசின அந்த பதிவு எப்படி வெளியே வந்துச்சு? அப்ப நீங்க பதிவு செய்வதும் ஒளிப்பதிவு செஞ்சு அதை வெளியிடுறது, அதுதான் உங்களுடைய வேலையை. வந்து ஒளிப்பதிவு செய்யறது, அதை வெளியிடுறது, இதுதான் உங்க வேலையா? இப்ப நான் உங்களை கேட்கிறேன், உங்க காவல்துறை லட்சணம் இதுல இருந்து தெரியுது. இப்ப நீங்க கேட்டீங்களா அந்த அம்மாவை, காவல் நிலையத்துடைய லட்சணம் இதுல இருந்து தெரியுதுன்னு? உங்க சரகத்துக்கு உட்பட்ட நீங்கள் செய்யக்கூடிய காவல் பணியினுடைய லட்சணம் அதுல இருந்து தெரியுது.
அப்ப எஸ்பி கான்பரன்ஸ்ல, காவல் கண்காணிப்பாளருடைய கான்பரன்ஸ்ல மாநாட்டில் நடந்த அது எப்படி வெளியே வந்துச்சு? அது அஜாக்கிரதையா வந்துச்சா? இல்ல இப்ப நீங்க வெளியிட்டு இருக்கீங்களே இந்த ஆடியோ எல்லாம், இதெல்லாம் அஜாக்கிரதையா வெளியே வந்துச்சா? அப்ப உங்க பாணியிலே சொல்லலாமா இது அஜாக்கிரதை இல்ல அயோக்கியத்தனம் அப்படின்னு? நீங்க கேட்டீங்க மகளிர் காவல் நிலையம்ல என்ன காரணத்திற்காக, நான் கேட்கிறேன் காவல்துறை என்ன காரணத்துக்காக உருவாக்கப்பட்டது? தேர்தல் ஆணையத்தால ஒரு மாநில கட்சியாக அறிவிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவரை பத்தி நீங்க பேசுறதுக்காக தான் அந்த மாநாடெல்லாம் உருவாக்கப்பட்டதா? அப்ப காவல் கண்காணிப்பாளருக்கான அந்த மாநாடு எதற்காக உருவாக்கப்பட்டது, என்ன காரணத்திற்காக நடத்தப்பட்டதுன்னு உங்க மேல உங்க கேள்வியே திரும்ப கேட்டா அதுக்கு பதில் இருக்கா? எப்படி இந்த ஆடியோ லீக் ஆச்சு பதில் சொல்லுவீங்களா நீங்க? அப்ப திட்டமிட்டு நீங்க உங்க மைக்ல பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டிருக்கீங்களா, கொடுத்திருக்கீங்களா? அப்ப கொடுத்தது நீங்க கொடுக்கலன்னா அப்ப கொடுத்தது யாரு? நீங்க எதுக்காக இதை பொதுவெளியில இந்த மைக்ல நீங்க அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு இதுல என்ன விஷயம் இருக்கு? ஒவ்வொரு துறையிலும் அந்தந்த அதிகாரிகள் இல்லைன்னா அதற்கு கீழே பணி செய்யக்கூடிய அரசு பணியாளர்கள் இது போன்ற தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அது இயல்பு. அதை வந்து நீங்க 100% எல்லாம் சுத்தம் பண்ண முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும், இருக்கிறது. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இது போல அதிகாரிகள் தவறு செய்யாம இருக்கிறாங்களா? இல்ல போக்குவரத்து துறையில யாராவது இது போல செய்யாம இருக்கிறாங்களா? இது போல ஒவ்வொரு துறையிலும் இருக்கு. எல்லாரும் இப்படிதான் ரெக்கார்ட் பண்ணி பிராட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? எடுத்து மீடியாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? ஒவ்வொரு துறையிலும் இப்படிதான் விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்காங்களா யாராவது? இல்ல உங்களை போன்ற IPS IAS அதிகாரிகள் எத்தனையோ பேர் இன்னைக்கு நிர்வாகத்துறையில உங்களை போல ஒரு முக்கிய பொறுப்பு வாய்ந்த இடத்துல இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் இப்படித்தான் ரெக்கார்ட் பண்ணி பிராட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? அதான் நீங்க சொன்னீங்கல்ல, திரைப்படத்தை பார்த்து தான் நான் IPS ஆனேன்னு, அதோடைய தாக்கம் இது. சரி, இதையெல்லாம் நீங்க ஒளிபரப்புறதுக்கு கொடுக்குற நீங்க உங்க காவல் நிலையத்துல இல்ல உங்க ஆணையாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இதே மாதிரி ஒளிபரப்புறதுக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிறதுக்கு பதில் இருக்கா? நீங்க பேசும்போது சொல்றீங்க பொம்பளை கிட்ட இப்படிதான் பேசுவீங்களான்னு. இந்த வார்த்தையே வந்து லோக்கலா இருக்கே. நீங்க ஒரு டிஐஜி சார், நீங்க ஒரு டிஐஜி, மதிப்புமிக்க ஒரு பொறுப்புல இருக்கீங்க, நீங்க ஒரு IPS அதிகாரி, அதுவும் பொது வெளியில பேசிக்கிட்டு இருக்கீங்க, மைக்ல வாக்கி டாக்கில பொது வெளியில பேசிட்டு இருக்கீங்க. நீங்க பேசிட்டு இருக்கிறத பல காவல்துறை அதிகாரிகள் அந்த வாக்கி டாக்கியை வச்சுக்கிற எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க பதிவு வேற பண்ணி வெளியேற்றிருக்கீங்க மீடியாவுக்கு. அதுல நீங்க சொல்ற வார்த்தை பொம்பளை கிட்ட இப்படிதான் நடந்துக்குவீங்களா, ஏன் பெண்கள் கிட்ட இப்படிதான் நடந்துக்கீங்கன்னு கேட்க மாட்டீங்களா? அது என்ன சார் பொம்பளை அப்படிங்கிற வார்த்தை உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய அந்த தகுதி வாய்ந்த அந்த பொறுப்புக்குமான வார்த்தையா அது? இப்படி பல கேள்விகள் உங்க மேல இருக்குது. இதையெல்லாம் எப்படி வந்து உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள் உங்களை கண்டிக்காம வச்சிருக்காங்க பாருங்க. இப்ப நீங்க கண்டிக்கிறீங்க, உன்னை அங்க தூக்கி போடவா, உன்னை இங்க தூக்கி போடவா, உன்னை அங்க கொண்டு வந்து நிக்க வைக்கவா அப்படிலாம் நீங்க பேசியிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு மேல உங்க அதிகாரி இருக்காங்க பாருங்க, அவங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆடியோ எப்படி லீக் ஆச்சு, இதை எதுக்கு நீங்க பதிவு பண்ணீங்க, இதை யார் வெளியே கொடுத்தது மீடியாவுக்குன்னு யாராவது கேட்டிருக்காங்களா? அப்ப என்ன, அதிகாரத்திற்கு மேல உள்ள அதிகாரிகள், அதிகாரத்திற்கு மேல உள்ள அதிகாரத்தில் உள்ளவங்க உங்களுக்கு நெருக்கமா இருக்கிறாங்க. அதனால தானேங்க கணவனும் மனைவியும் அடுத்தடுத்த மாவட்டத்தில் எஸ்பியா இருந்தீங்க, அடுத்தடுத்த சரகத்திற்கு இப்போ டிஐஜி ஆயிருக்கீங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பெரிய அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிற நீங்க செய்யற வேலையாது. அப்ப என்ன, உங்களுக்கு எஜமானுக்கு மேல இருக்கிற எஜமானுக்கு நீங்க நேரடியாக தொடர்புல இருக்கீங்க. அதனால அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு எக்கச்சக்கமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கிறது சர்வீஸ், சேவை. உங்களை போன்ற எத்தனை எத்தனை IPS அதிகாரிகள் உங்களை விட நேர்மையாக, உங்களை விட திறமையாக காவல்துறைக்குள்ளே நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல அட்டூழியங்களை, அசிங்கங்களை சரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க யாரும் உங்களை மாதிரி விளம்பரப்படுத்திக்கிட்டு இல்லை. கடமையை செய்யறதற்கு இவ்வளோ பெரிய விளம்பரத்தை செஞ்சு உங்க கடமையை வெளிக்காட்டணும்னு நினைக்கும் போதே உங்களுடைய உள்நோக்கம் என்னங்கிறது புரியுது. மொத்தத்தில் ஒன்னே ஒண்ணுதான், குற்றவாளிகளை பிடித்து தண்டிப்பது காவல் நிலையத்தினுடைய வேலை அல்ல. குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. இதை நான் சொல்லல, மேதகுவே பிரபாகரன் சொன்னது. நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்கள். வணக்கம். இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு உன்னதமான தொடக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.